அப்பாவின் மரணம் அம்மாவை மிகவும் கஷ்டப்படுத்துது. அப்பா இறந்து 10 நாட்கள் ஆயிடுச்சு. அனைவரும் சென்றுட்டாங்க. வீடே வெறிச்சோடி இருக்குது. ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லை. நான் ஓரளவு நார்மலுக்கு வந்துட்டேன். ஆனால் அம்மாவை பார்க்கும்போது என்னால் இயல்பாக இருக்க முடியல. அம்மா கொஞ்சம் கூட மாறவே இல்லை. எப்பவும் வெறிச்சோடிய பார்வை. என்னுடன் கூட அதிகமாக பேசலை. போன வாரம்தான் என்னோட பிஇ ரிசல்ட் வந்துச்சு. எதிர்பார்த்த மார்க் வரலை. அப்பா கவலைப்படவில்லை. அம்மா தான் நல்ல வேலையாக தேடுவா என்று சொன்னாங்க. ஆனால் அதற்குள் இப்படி ஆயிடுச்சு. அப்பாவை நினச்சி பார்க்குறேன். வயது 57 ஆகுது. அப்பாவுடன் நான் அதிகம் பேசியதில்லை. அவர் சுபாவம் அப்படி. அம்மாவுடன் கூட அதிக பேச மாட்டார். ஆனால் அவர் வாழ்க்கை சரித்திரம் மிகவும் பாராட்டப்பட வேண்டியது. எங்கள் பூர்வீகம் விருதுநகர் பக்கம் ஒரு சிறிய கிராமம். அப்பா 11 வயதிலேயே மளிகை கடை வேலைக்கு சென்னை வந்துட்டாராம். 10 வருஷம் வேலை கற்றுக்கொண்டு 21 வயதிலேயே ஒரு மளிகை கடை ஆரம்பிச்சிட்டாராம். அப்பா எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து எப்படி இருந்தாரோ அப்படியே தான் சாகும் வரை இருந்தார். படிப்பு என்னமோ 3ஆம் வகுப்பு வரைக்கும் தான். எங்கள் கடை ஆரம்பித்து 35 வருஷம் ஆகிச்சு. எங்கள் கடையை சுற்றி நின்று பார்த்தால் பெரிய பெரிய ஐடி கம்பெனிகள் தான் தெரியும். அரை கிலோமீட்டர் தூரத்தில் பிரம்மாண்ட சூப்பர் மார்க்கெட் இருக்கும். அவர்கள் திறக்க 10 மணி ஆகும். அப்பா 5 மணிக்கே கடையை திறந்து 10 மணிக்கெல்லாம் அனைத்து வியாபாரத்தையும் முடிச்சிடுவார். கடையில் இல்லாத சாமான்களே இல்லை என்று தான் நான் சொல்லணும். கடையை ஆரம்பித்து சில வருடங்கள்லே சொந்தமான கடையை விலைக்கு வாங்கிட்டாராம். நானும் அப்பப்ப லீவு நாட்களில் கடைக்கு செல்வேன். கடையில் கொஞ்சம் ஊனமான ஒரு அண்ணாச்சி. அப்பா சென்னை வரும்போது கூடவே வந்துட்டாராம். இவர்கள் இருவரும் தான் கடையில் எல்லாமே. அப்பா கணக்கு போடும் விதமே தனி. மொத்தம் 50 பொருட்கள் இருந்தாலும் கணக்காகவே போட்டு விடுவாராம். புதியதாக கடைக்கு வருபவர்கள் எழுதி பார்த்து வியந்தவர்கள் தான் ஏராளம். காலை 11 மணிக்கு சரக்கு வாங்க வெளியே செல்வார். மாலை 4 மணிக்கு ஒரு வண்டியில் சாமான்கள் ஏற்றி வந்துடுவார். மதியம் எங்கே சாப்பிடுவார் அல்லது சாப்பிடவே மாட்டாரா என்று கூட எனக்கு தெரியாது. கடை பூட்டி இரவு 11 மணிக்கு தான் வருவார். அவர் சாப்பிடுவதே ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். சமணங்கால் கூட்டி ஒரு சாய்த்து தான் சாப்பிடுவார்.
நன்றாக பிசைந்து சோறு எல்லாம் கை முகம் எல்லாம் அப்பி தான் சாப்பிடுவார். அவர் உடம்பில் எப்போதும் மளிகை கடை வாசனை நிறைந்திருக்கும். எனக்கு தெரிந்து அவர் டிவி பேப்பர் எல்லாம் பார்த்ததே இல்லை. காலை 4 மணிக்கு ஏஞ்சிடுவார். எல்லாவற்றையும் பாக்கெட்டில் பேக் செய்வார். 5 மணிக்கு தன்னுடைய 80 வண்டியில் குறைந்தது 20 பைகளில் சாமான்கள் ஏற்றிவிட்டு கடைக்கு சென்று விடுவார். காலை வியாபாரம் முடித்து 10 மணிக்கு வீட்டுக்கு வந்து குளிச்சு விட்டு சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் படுத்துக்கொள்வார். பின்னர் கொள்முதல் செய்ய வேண்டி கிளம்பிடுவார். இதுதான் அவரது வழக்கமான பழக்க வழக்கங்கள். இன்று அவர் இல்லை என்பதனால அவருடைய செயல்கள் எனக்கு பிரமிப்பை உண்டாக்குது. எப்படிப்பட்ட மனிதர் அவர்! மிஸ் பண்ணி விட்டோமே. உயிருடன் இருந்தவரை அவருடைய அருமை தெரியல. நாளையிலிருந்து என்னை கடைக்கு போக சொல்லிட்டாங்க. கோணங்கி அண்ணன் எனக்கு வியாபாரம் பழக்கி கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. எனது படிப்பு எனக்கு உதவு போவதில்லை. ஆனால் அப்பாவுடைய நினைவுகள் என்னை சிறந்த நிர்வாகியாக மாற்றிவிடும்னு நினைக்கிறேன். அம்மாவை பார்க்கிறேன், இன்னும் மீளவே இல்லை. அம்மா, நாளை கடையை திறக்கப் போகிறேன் என்றேன். ம் என்ற ஒரே வார்த்தை தான் பதிலாக வந்தது. அப்பாவின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக நான் கவனித்து வந்ததால் எனக்கு பயம் ஏதும் இல்லை. மாதம் ஒரு நாள் விடுமுறை இருக்கும். அன்று கோயம்பேடு சென்றுடுவார். சில சமயம் 2 நாள் கழித்து கூட வருவார். சில நாட்கள் சொந்த ஊருக்கு சென்றுவிட்டு 2 நாள் கழித்து வருவார். இந்த மாதிரி நேரங்களில் அப்பா இல்லாத குறையை போக்க கோணங்கி அண்ணன் தான் எல்லாமாயிருப்பார். அப்பாவுக்கு எப்போதும் அழுக்கான பனியன் வேட்டி தான் அவருடைய யூனிஃபார்ம். குலதெய்வ சாமி கும்பிட போகும்போது கூட சூப்பராக ட்ரெஸ் பண்ணுவார். புத்தம் புதிய ட்ரெஸ் 3 எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அணிவார். சொந்த ஊரில் எல்லாவற்றுக்கும் பெரிய தொகை நன்கொடையாக தருவார். இது போக சென்னையில் எங்களுக்கு அதே பகுதியில் 6 வீடு சொந்தமாக உள்ளது. வாடகைக்கு கொடுத்திருக்கார். யாராவது நடு இரவில் வந்து கடைக்காரரே உட்வர்ட்ஸ் கிரேப் வாட்டர் வேணும் என்று சொன்னா உடனே கிளம்பிடுவார். அக்கா இருவருக்கும் 100 சவரனுக்கு மேல் போட்டு மிகப்பெரிய இடத்தில் கட்டி கொடுத்துட்டாரு அப்பா. உங்களைப் போல் யார் இருக்க முடியும்? நான் தான் உங்களிடம் சரியாக பேசவில்லையோ? கொஞ்சம் உங்களிடம் ஒட்டி உறவாடி இருக்கணும். அம்மாவிடம் காலையில் சொல்லிவிட்டு கிளம்பினேன். அப்பா இல்லாத வெறுமையை நான் உணர்ந்தேன்.
பிறகு கோணங்கி அண்ணன்தான் இப்போது முதலாளி மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சாரு. 10 மணிக்கு விஷ்ணு வாங்க கிளம்பலாம், மார்க்கெட் போய் ஜாமான்கள் வாங்கி வரலாம் என்று அழைத்து செல்ல, வழியில் வேகமாக ஒருவர் ஓடி வந்து, தம்பி உங்க அம்மா தூக்குல தொங்கிட்டாங்களாம் என பதறி அடித்து கொண்டு வந்தார். இப்போதுதான் நான் அனாதையாகப்பட்டதாக உணர்ந்தேன். ஊர்க்காரங்க எல்லாம் கணவர் இறந்த பிறகு மனைவி தற்கொலை பண்ணி கொள்வது இந்த காலத்தில் இல்லாத ஒன்று, இப்படி போய்விட்டாரே என கூறினாங்க. அப்பா மேல் அம்மா வைத்திருந்த அந்த வெளிக்காட்ட முடியாத அன்பு பாசம் இப்படி செய்து விட்டதே என புலம்புவதை தவிர என்னால் வேறு ஒன்றும் சொல்ல தெரியல. ஆனால் எனக்குள் ஒரு ஆச்சரியம். அம்மா அப்பா அப்படி ஒன்றும் அந்யோன்யம் இல்லைதான். சொல்லப்போனால் அவர் அவர்கள் வேலையை தான் பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்பா அதிகம் பேசியது அக்கா இருவரிடம் மட்டும்தான். அவர்கள் ஊரிலிருந்து வந்துவிட்டால் சில நேரம் கடைக்கு கூட போக மாட்டார். அம்மா என்னிடம் அதிகம் பிரியம். எப்படியோ அம்மா இல்லாமல் இந்த நரக காலம் 15 நாட்கள் கடத்தி விட்டேன். சாப்பாட்டுக்கு கஷ்டம். அன்று சமையல் செய்ய எத்தனித்தேன். மல்லி டப்பாவில் அம்மா எழுதிய ஒரு கடிதம். கை நடுக்கத்துடன் எடுத்து படித்தேன். விஷ்ணு, உங்க அப்பாவின் மரணம் ஒரு விபத்து அல்ல. நான் தான் அவரை கட்டையால் தாக்கி கொன்றேன். இந்த கடிதம் முழுவதும் படித்துவிட்டு உடனே கிழித்து விடவும். உடம்பெல்லாம் வேர்த்து விற்க மேற்கொண்டு படிக்க ஆரம்பித்தேன். ஓர் இளம் பெண் 4 மாதங்களாக உங்க அப்பாவை பார்த்து பணம் வாங்க வருவாள். அப்பா அவளிடம் மெலிதான குரலில் தான் பேசுவார். பணம் நிறைய கொடுத்து விடுவார். பின்னர் சென்று விடுவாள். அப்பா இறப்பதற்கு முந்தின நாள் அவள் நம் வீட்டிற்கு வரும்போது நான் மட்டும்தான் இருந்தேன். அவள் சொன்ன விஷயத்தை என்னால் நம்பவே முடியவில்லை. நான் நாவலூரிலிருந்து வருவதாகவும் தன்னுடைய அம்மா 4 மாதங்களுக்கு முன்பு இறந்து விட்டதாகவும், இவங்க எங்க அப்பா தான் அம்மா உயிரோடு இருக்கும்போது மாதம் 2 நாள் வீட்டிற்கு வந்து கொண்டிருப்பார், நிறைய பணம் தருவார். அம்மா இறந்த பிறகு அப்பா வருவதே இல்லை. காலை 10 மணிக்கு மேல் கடைக்கு வந்து பார்ப்பேன், இருக்க மாட்டார். வீட்டை தேடி இங்கு வந்தேன். அதான் நான் நிலைகுலைந்து போனேன். அப்படியே இடிந்து போய்விட்டேன். பீரோவில் இருந்த பணத்தை அப்படியே அள்ளி கொடுத்து விட்டு ஏதும் பேசாமல் அவளை அப்படியே அனுப்பிவிட்டேன்.
இந்த சம்பவத்திற்கு பிறகு சிறிது நேரத்தில் அப்பா வீட்டிற்கு வந்தார். இவராய் இப்படி பரன் மேல் பெட்டியை அடுக்கி கொண்டிருந்தார். இவராய் இப்படி நம்ப முடியவில்லை. என் மனம் அவரிடம் ஏதும் பேச விரும்பவில்லை. ஏனோ அன்று ஒரு மயான அமைதி. எந்த விவரமும் அவரிடம் கேட்கக்கூட தோன்றவில்லை. கேட்கவும் பிடிக்கவில்லை. இவராய் இப்படி. 22 வயதில் ஒரு மகன், ஒரு குடும்பம். ஆனால் வெகு தூரத்தில் மேலும் ஒரு குடும்பம். 18 வயதில் ஒரு மகள். என்னால் நினைத்து பார்க்கவே முடியல. நான் என்ன செய்ய போகிறேன் என்று எனக்கே தெரியல. அருகில் இருந்த உலக்கையை எடுத்தேன். பின் மண்டையில் ஒரே அடி. ஸ்டூலிலிருந்து தடுமாறி பின்னோக்கி தரையில் விழுந்தார். நான் எதற்காக அடித்தேன், என்ன நோக்கத்திற்காக அடித்தேன் என்று எனக்கு எதுவும் புரியவில்லை. என்னுள் ஆத்திரம். நான் ஏமாற்றப்பட்டோம் என்ற ஒரு வார்த்தை மட்டும் என்னுள் ஊடுருவிக்கொண்டே இருந்தது. நான் அவர் அருகில் நெருங்கி எதுவும் செய்யவில்லை. அப்படியே நின்று கொண்டிருந்தேன். அவரிடமிருந்து எந்த முனகல் சத்தமும் கேட்கவில்லை. நெருங்கி சென்று பார்த்தேன். செத்து விட்டார். கவிழ்ந்து கிடந்த ஸ்டூல், பின்னோக்கு விழுந்து கிடந்த உங்க அப்பாவை கோணங்கி அங்கன் வந்து பார்த்து, என்ன அண்ணாச்சி ஸ்டூலிலிருந்து விழுந்துட்டாரா? நான் அந்த வார்த்தையை அழுத்தமாக பிடித்து கொண்டேன். இதுதான் நடந்தது விஷ்ணு. அதாவது இந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த பொண்ணுக்கு பெரிய தொகையை கொடுத்து செட்டில் பண்ணிடு. உங்க அப்பா மரணம் இயற்கையாகவே உலகுக்கு இருக்கட்டும். என்னோட தற்கொலை ஊரார் சொல்லும் காரணமாகவே இருக்கட்டும். கடிதத்தை படித்த எனக்கு நடுங்கியது. கடிதத்தை முதலில் தீயிட்டு கொளுத்தினேன். பிறகு கடைக்கு விறுவிறுவென்று கிளம்பினேன். பழைய இரும்பு கடை முருகேசன் வழிமறித்தார் போகும் வழியில். தம்பி, 12 மணிக்கு என்னை வந்து பார்க்க முடியுமா? சரி அண்ணாச்சி, வரேன் என்று சொல்லிட்டேன். பிறகு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். நேற்று வரை அப்பா அமர்ந்த அந்த நாற்காலி எனக்கு புனிதமாக பட்டது. இன்று அங்கு இருக்கவே எனக்கு பிடிக்கல. அப்போது ஒரு இளம் பெண் அண்ணா என்று அழைக்க ஏதோ கெமிக்கல் உருமாற்றம் என் மனதில் ஷாக் ஆகி சொல்லுமா என கேட்க, அரிசி 1 கிலோ என்று சொல்ல கோணங்கி அண்ணன் வேகமாக மடித்து கொடுத்தார். மணி 12 ஆகிவிட்டது. முருகேசன் அண்ணாச்சியை கடையை நோக்கி நடந்தேன். அங்கே எனக்கு விபரீதம் புரிந்தது. கால்கள் பின்னின. தைரியப்படுத்தி கொண்டு நடந்தேன். இருக்கக்கூடாது, அப்படி எதுவும் நடக்க விடக்கூடாது என்று என் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு அண்ணாச்சி என்றேன்.
தம்பி, இவங்க அம்மா பெயர் கங்கா, இறந்து போயிட்டாங்க. இவள் அபிஷா என்று சொல்லும்போது சொல்லுங்க அண்ணாச்சி என்றேன். இவள் அப்பா, இவள் உனக்கு தங்கச்சி தான்பா. நான் ஏதும் பேசவில்லை. அவர் நடந்த விவரத்தை எனக்கு கூறிக்கொண்டே இருந்தார். எனக்கு எதுவுமே கேட்கவில்லை. எங்கே உணர்ச்சி வசப்பட்டு விடுவேனோ என்ற பயத்தில் உறைந்து கொண்டு இருந்தேன். திடீரென அமைதி. அவர் எல்லாவற்றையும் சொல்லி முடித்து விட்டார் போல. மெலிதான அழுகை என்னை விழிப்புறச் செய்தது. அண்ணா என்று அழைக்கவே என்னுள் பாசம்தான் மேலோங்கியது. கோபம் மறைந்தது. அண்ணா, அப்பா இறந்துட்டாருன்னு இவங்க தான் சொன்னாங்க. எனக்கு அம்மா இல்லை, உங்களுக்கும் இல்லை. வீட்டில் தனியாக இருக்க பயமாக இருக்குது. +2 முடிச்சுட்டு காலேஜுக்கு போகலாம்னு பார்த்தா அம்மா அப்பா இறந்துட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க ஏச்சு பேச்சு, தெரு பசங்க தொல்லை தாங்க முடியல. பயமாக இருக்குதுண்ணா. என்னுள் வகுந்த கண்ணீரை துடைத்து கொண்டேன். முருகேசன் அண்ணாச்சி ஏதோ சொல்ல வாயெடுத்தார். நான் ஒரு முடிவுடன், கவலைப்படாதீங்க, இவள் என் உடன் பிறக்காவிட்டாலும் என் தங்கைதான். இவள் இப்போ இங்கே இருக்கட்டும், கடையை சாத்திட்டு வந்து கூட்டிட்டு போறேன் என்றேன். என் மனதில் ஆயிரம் கேள்விகள். அதற்கான பதிலும் எனக்குள்ளே இருந்தது. அம்மா, அவசரப்பட்டுட்டியே, கொஞ்சம் நிதானமாக பேசி இப்படி ஒரு அழகான பொண்ணை உனக்கு மகளா ஆக்கியிருக்கலாமே. தவறு பண்ணிட்டியேம்மா. வீணா அப்பா உயிர். அது மட்டும் இல்லாமல் எப்படி வாய்க்கூசாமல் அவருக்கு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிடுன்னு எழுதியிருப்பீங்க. அம்மா, உங்கள் மேலே எனக்கு கோபந்தான். உன் கௌரவம் உனக்கு. நான் இவளை இப்பவே தங்கையாய் ஏற்றுக்கொண்டு வீட்டிற்குள் செல்லாவிட்டால் அம்மா நீ செய்த தவறான காரியத்திற்காக எப்படி வருந்தி வருந்தி முடியாமல் உயிரை மாய்த்து கொண்டாயோ அதுபோல் என்னால் இருக்க முடியாதுமா. அவள் என்னுடன் இருக்கட்டும், அக்காவும் ஏற்றுக்கொள்வார்கள். அவளை நன்றாக படிக்க வைத்து திருமணம் செய்து கொடுப்பது எனது கடமை என்று அம்மாவை மனதில் நினைத்து கொண்டேன். சாப்பாட்டிற்கான நேரம் வந்தது. கிளம்பினேன். தங்கை அபிஷாவின் நினைவு வந்தது. இதை முதலில் அப்பாவின் நெருங்கிய நண்பர் ஜேம்ஸ் சாரிடம் சொல்ல வேண்டும். அவர்தான் இந்த உறவை ஊரறிய தெரிவிக்க முடியும் என்று நம்பினேன். அவரிடம் சென்றேன். ஜேம்ஸ் சார், நான் உங்களிடம் தனியாக பேச வேண்டும். எனக்கு நீங்கள் தான் எதையும் புரிய வைக்க முடியும் சார். அப்பாவை பற்றி ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
அப்பா வேறு ஒரு குடும்பத்துடன் என சொன்ன உடனே அவர் குறுக்கிட்டார். தம்பி, நீங்கள் என்ன கேட்க வரீங்கன்னு எனக்கு புரியுது. அப்பா ஏதோ ஒரு சபல புத்தியில் இப்படி பண்ணிட்டார். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாவற்றையும் செட்டில் பண்ணிட்டார். அப்படியா என்று நான் மறித்து பேச, ஆமாம் தம்பி, அந்த அம்மா பேர் சரோஜா, 2 பெண் குழந்தைங்க, விதவை, ராமநாதபுரத்திலிருந்து வந்து செட்டில் ஆனாங்க. ஒரு ஆஸ்பத்திரியில் நர்ஸாக வேலை பார்த்தாங்க. மளிகை கடைக்கு அடிக்கடி வருவாங்க. எப்படியோ உங்கள் அப்பாவுக்கு அந்த குடும்பம் மேலே ஒரு பரிதாபம் வந்தது. வியாசர்பாடியில் வீடு வாங்கி கொடுத்து அவர்களுடன் தான் வாழ்ந்தார். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்கள் இருவர்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த அம்மா பெயரில் பல லட்சம் பேங்க்கில் டெபாசிட் பண்ணிட்டு விலகிவிட்டார். நீங்கள் அதை நினச்சி வருத்தப்பட வேண்டாம் என தைரியப்படுத்தினார். நிலை தடுமாறினேன். இருதயம் வேகமாக துடித்தது. உடம்பு ஒரு மாதிரி சூடாகியது. என்னை சுற்றி ஒரே இருளாக பார்த்தேன். வாய் குழறியது. வயிற்றில் அமிலம் உற்பத்தியாகி வாய் வழியாக வெளியே வந்துவிட்டது. அப்பாவுக்கு மேலும் ஒரு குடும்பமா? நான் ஏதும் சொல்லாமல் மேற்கொண்டு எதுவும் கேட்க பிடிக்காமல் என் தங்கை அபிஷா இருப்பிடம் நோக்கி நடங்க ஆரம்பித்தேன். அம்மா, நீ செய்ததில் எந்த தவறுமே இல்லை என்று நான் யோசித்தேன். இந்த கதை உங்கள் மனசில் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போகிற ஒரு ஒரு விஷயம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் இந்த கதையை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.